டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் சதிச்செயலின் வேர் வரை சென்று விசாரணை நடத்தி உண்மைகளை கண்டுபிடிப்போம் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அண்டை நாடான பூடானுடன் உறவை வலுப்படுத்தும் வகையில் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி இன்று பூடான் சென்றார். பூடானில் இரண்டு நாள் தங்கியிருக்கும் அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். இதில் முக்கியமாக பூடான் மன்னர் ஜிம்மோ சேகர் வாங்சுவுடன் சேர்ந்து இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். மேலும் பிரதமர் ஷரிங் கோப்சையும் சந்தித்து விரிவான பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இதனிடையே பூடான் சென்ற பிரதமர் மோடிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பிரதமர் மோடி, டெல்லி கார் வெடிவிபத்து சம்பவத்தால் கனத்த இதயத்துடன் பூடான் வந்துள்ளதாகவும் டெல்லி பயங்கர சம்பவத்தில் சதிகாரர்கள் தண்டிக்கப்படுவது உறுதி என்றும் தெரிவித்தார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய நிதி பெற்றுத்தரப்படும் என உறுதியளித்த பிரதமர் மோடி, சதிச்செயலின் வேர்வரை சென்று விசாரணை நடத்தி உண்மைகளை கண்டுபிடிப்போம் என்று கூறினார். கார் வெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய எவரும் தப்ப முடியாது என்றும் சட்டத்தின் முன் அனைவரும் நிறுத்தப்படுவார்கள் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். பூடானில் இருந்து பிரதமர் மோடி டெல்லி திரும்பியவுடன் நாளை மாலை ஐந்து முப்பது மணியளவில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்கூட்டத்தில் டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை அடுத்து நாட்டின் பல்வேறு தொடர்பான ஆலோசனைகள் நடத்தப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.